ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபர சாணத்தில் இருப்பது இல்லை பணபர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். விருச்சக லக்கண விருச்சகராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் சனி புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 9ஆம் இடமான கடகராசின்னு பதிவாகும். அப்போ கடகராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த 9ஆம் பாவகத்தில் உங்களோட தசாபுத்திநாதன் அந்த நட்சத்திர சார வடிவில் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிற அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் விருச்சக லக்கணம் விருச்சக ராசிக்காரத்தை இந்த பதிவு பார்க்கணுமானா அப்படி கிடையாதுங்க. விருச்சக லக்கணமாக இருந்து நீங்கள் வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சனி திசை சனி புத்தி நடக்குமானால் பாவக ரீதியாக இந்த புத்திகள் இந்த தசா புத்தியில் அப்படி இந்த பலன்கள் அப்படி 100% உங்களுக்கு அப்படி சிறப்பாக ஒத்து வருங்க. ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திசை பார்த்தீங்கன்னா இந்த என்ன எத்தனை கூடிய திசை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு 3 கூடையும் 4 கூடையனுடைய சனி தசா புத்தி. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனியோட சனி புத்தியோட சனி திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா 19 வருடம் உங்கள் செயல்பட்டு இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ வந்து ஒரு திசையோட அளவு 19 வருடம், புத்தியோட அளவு பார்த்தீங்கன்னாக்கா 3 வருடம் 3 நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இப்போ வந்து உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர 9ஆம் இடமான கடகராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்கு பார்ப்போம். ஓகேங்களா? அங்கே என்ன நட்சத்திர சாரம் இருக்குங்க?
புனர்பூசம் 4ஆம் பாதம் இருக்குது, பூசம் 1 2 3 4 பாதம் இருக்கும், ஆயில் 1 2 3 4 பாதம் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் 9 பாதம் அங்கே இருக்கும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புனர்பூச சாரத்தில் உங்களை சனீஸ்வர பகவான் தசாபதிநாதன் வந்து என்ன பலன் அளிப்பார் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இங்கே என்ன சம்மந்தப்படுதுங்க? அப்போ 9ஆம் பாவம் சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ 9ஆம் பாவம் சம்மந்தப்பட்டு அதே மாதிரி 9ஆம் பாவம் டபுளாக சம்மந்தப்படுது. அப்போ புனர் அதாவது அது சாரிங்க, அப்போ 9 சம்மந்தப்பட்டுங்க. அப்போ 2 5 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ 2 5 யாருங்க? புனர்பூசம். அப்போ வந்து இந்த லக்கணத்துக்கு 2 கூடி 5 கூடி வந்தானே, அப்போ 9 9 கடகம். அப்போ வந்து 9 சம்மந்தப்பட்டு 2 5 சம்மந்தப்பட்டு 3 4 அது போல் பயணித்து தசாபதி நடத்துகிறார். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு வீடு இடம் மாற்றுறதுங்க, ஒரு வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்குறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம யாருக்கு நடக்கணும்? நம்ம தந்தையாருக்கு நடக்குங்க. ஓகேங்களா? நம்ம தந்தையாருக்கு அந்த குடுப்பனைகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் தேடி வரும். ஊர் பெரிய மனுஷன் ஒரு சப்போர்ட்டிங் கிடைக்கும். ஊருக்குள்ளே பெரிய மனுஷன் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு வண்டி வீடு வாங்குறது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அது அவன் ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அவங்க வந்து ஒரு சிறு சிறு முயற்சிகளே பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அது போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பூர்வீகத்துக்கு உண்டான ஒரு சிறப்புகள் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உண்டான ஒரு தேடல், நம்மளுக்கு உண்டான ஒரு அமைதி, நம்மளுக்கு உண்டான ஒரு புரோஜனம், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குங்க. அப்போ பூர்வீகத்தை நம்ம வீடு கட்டுறது, ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ஒரு உயர்கல்வி படிக்க வைக்கிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர் நாடு நாடு படிக்க வைக்கிறது, இந்த மாதிரி அமைப்பு அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வண்டி வாங்கி கொடுக்குறது, இல்லை அவங்களுக்கு உடல்நிலை சரி பார்க்குறது, இல்லை நம்மளோட உடல்நிலை சரி பார்த்துக்கிறது, நம்மளோட இளைய சகோதரிகளுக்கு நம்ம நல்லபடியாக சிறப்பு அம்சத்தை கொடுக்குறது. ஓகேங்களா? நம்ம யாருமே நம்ம தந்தையார் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தந்தையாருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குடுப்பனைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நேரத்தில் தைரிய வீரியமாக செயல்படக்கூடிய நபராக இருப்பார். ஓகேங்களா? ஒரு வண்டி வாகனத்தை சொகுசு வாகனத்தில் பயணம் செய்யக்கூடிய இருப்பார். ஓகேங்களா? இந்த மாதிரி மாற்றி மாற்றிலாம் தூரத்து பயணம், ஆன்மீக பயணம் இந்த மாதிரி போகக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி பல இது சொல்லலாங்க. அடுத்த கட்டத்துக்கு போயிடுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பூசஞ்சாரத்தில் உங்களோட தசாபதி நாதம் இருந்தால் என்ன பலன் கொடுப்பா? அப்போ சுய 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 திசை சுய புத்தி இல்லைங்களா? சரி, ரைட்டு. அப்போ 9ஆம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ 3 நாளும் டபுளாக சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுடைய வெற்றிகள் முயற்சிகள் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக வெற்றி பெறும், வெற்றி பெறுங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம தந்தையோட வெற்றி பார்த்தீங்கன்னா கட்டாயமாக நம்மளுக்கு ஒரு சிறு பயணம் தூரத்து பயணம் தந்தையருக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, இல்லை தாயாருக்கு ஒரு சுகசானம் பார்க்குறது, இல்லை தன்னோட உடம்பை பார்த்துக்கிறது, இது எல்லாம் நம்ம தசாபத்தி காலங்கள்லாம் மாற்றி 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 நம்மளுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அத்தனைக்கு தடை தாமதத்தை கொடுத்து கொடுத்து நமக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ தூரத்து பயணம், ஒரு ஆன்மீக பயணம், இது எல்லாம் கொடுப்பாங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு இடம் வாங்கி போட்டு வீடு கட்டுறது, அதெல்லாம் ஒரு தாமதத்தை கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறு இடம் சிறு வீடாக சிறு இடமாக இருந்தால் அதாவது கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு கட்டாயம் ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி உயர்கல்வி, உச்சக்கல்வி, இந்த மாதிரி படிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இடம் மாற்றம், ஒரு புதுசாக ஃபோன் வாங்குறது, புதுசாக இடம் மாற்றம் மாற்றுறது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இன்னும் எவ்வளோ சொல்லலாங்க. அடுத்து ஆயிலும் சாரத்தில் உங்கள் தசாபதி நாதன் என்ன பலன் கொடுப்பார்? அப்போ வந்து 9 பாவம் சம்மந்தப்படுதுங்க.
அப்போ 9 சம்மந்தப்பட்டு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 8 சம்மந்தப்பட்டு 11 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ 9 சம்மந்தப்பட்டு 8 சம்மந்தப்பட்டு 11 சம்மந்தப்பட்டு 3 நாள் அது மாதிரி பயணிக்கிறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இடம் விட்டு இடம் மாற்றி மாற்றி வச்சுருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு அதாவது இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்துவாங்க. இரண்டாம் திருமணம் ஆல்ரெடி பண்ணவங்களுக்கு உண்டான ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் பார்த்து உஷார் சூதானமாக இருப்பது நல்லதுங்க. மூத்த சகோதரிகளுக்கு உண்டான முயற்சி பண்ணுவோம், ஹெல்ப் பண்ணுவோம். நண்பர்களுக்கு உண்டான முயற்சி ஹெல்ப் பண்ணுவோம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு அமைப்பினை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரத்தில் உட்காந்து தசாபுத்தி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயம் நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர் போனால் தான் நாம் இருப்பிடத்தை அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல இருந்துக்கிட்டு நம்ம பிறந்த இடத்த என்ன பண்ணுவோங்க, ஒரு வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கறது, ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, அல்ல இடம் விட்டு இடம் மாற்றுறது, இந்த மாதிரி ஒரு இளைய சகோதர சகோதரி உதவி பண்ணுறது, ஒரு நம்ம குடும்பத்தில் யாருக்கும் உயர்கல்வி படிக்க வைக்கிறது, நம்ம தாய்க்கு ஒரு உதவிகரம் பண்ணுறது, நம்ம ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, நம்ம உடம்பு நம்ம பார்த்துக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஊர் விட்டு ஊர் பயணம் இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தசாபுத்தி இந்த மாதிரி சாரத்தில் உட்காந்து நடத்தும் போது நம்மளுக்கு எல்லாமே சிறப்பு அம்சத்தோட நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதெல்லாம் தடங்களோடு வந்தாலும் அது ஒரு நடக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பயணிச்சு பிறகு சிறப்புன்னு வாழ்வு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.